தெரிஞ்சது கிருஷ்ணகிரின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே அது பேர் கிருஷ்ணகிரி கிடையாது, கிரீட்டநகிரின்னு சொல்லுவாங்க. அதுக்கான ப்ரூஃபை நான் கடைசியில் சொல்கிறேன். இந்த ஊரில் வந்து ரெண்டு மூணு முக்கியமான விஷயம் இருக்குங்க. மொதல் விஷயம் என்னென்னா, இரும்பை பயன்படுத்திய ஆண்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் எல்லாமே வந்து கிறிஸ்து பிறப்பறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் சொல்லியிருப்பாங்க. பட் இங்கே கண்டுபிடிச்சது, அதாவது உருக்கி அதை வந்து டூலாக கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணக்கூடிய ஆண்டு வந்து இங்கே கார்பன் டேட்டிங் பண்ணப்போ பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபது வருஷம் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபது வருஷத்துக்கு முன்னாடியே இங்கே இரும்பை உருக்கிறதுக்கான டெக்னாலஜி இருந்திருக்குது. அதை கன்வெர்ட் டூலாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கான டெக்னாலஜி இருந்திருக்குது. ஸோ உலகத்திலே நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டிலன்னு கிடையாது, உலகத்திலே இங்கே தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆதிச்சநல்லூரில் வந்து இரும்பை யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் இன்னும் ஃபர்னாஸ் எங்கேயுமே வந்து கண்டுபிடிக்கல. பட் இங்கே வந்து அந்த இரும்பை உருக்கிறதுக்கான டெக்னாலஜி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கிருஷ்ணகிரியில் கிரீட்டகிரின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த இஷ்ன்றது வந்து அடைமொழி சொல்லு. உண்மையாலுமே கிரீட்டநகிரின்னு தான் பேர். அதுக்கான ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா கேஆர்பி டேம்னு சொல்லிட்டு ஒரு டேம் இருக்குது. அந்த டேமோட என்ட்ரன்ஸில் கிரீட்டினகிரி நீர்த்தேக்கம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாங்க. அந்த டேம் கட்டப்பட்டது காமராஜரால் கட்டப்பட்டது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சிலே கட்டியிருக்காங்க. ஸோ அந்த பர்டிகுலர் டைமில் இஷ்ன்றது அடைமொழி சொல் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்குமே அந்த இடத்துல கிரீட்டநகிரி நீர்த்தேக்கம் தான் போட்டிருக்கு, இன்னும் மாற்றலை. ஸோ முடிஞ்சால் போய் பாருங்கள். கிருஷ்ணகிரியன்ஸ் யாராவது இருந்ததுங்க அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்கள் மாவட்டத்துக்கும் வேணும் அப்படின்னா மறக்காமல் என்ன மாவட்டம்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி அடுத்த வீடியோவில் போடுறேன். Thank you.